வாங்கம்மா, உங்கள் Shifana Tex joint சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டு பிராசோ. பட்டு பிராசோனா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பட்டு பிராசோவில் joint saree first class collection அப்படியே காட்டுமா. அந்த பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் வந்து மோஸ்ட்லி ரன்னிங் ப்ளவுஸ் தான் எல்லாத்துலேயுமே. Foil printed first class material. இதோட ரேட்டு வந்து வெறும் 350 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 400 ரூபா, அவ்வளோதான். நீங்கள் 3 சாரியாக எடுத்தீங்கன்னா 100 ரூபா ஒரு courier charge. First class material, first class collection. இது பட்டு பிராசோ நம்ம வாங்கின சகோதரிகள் எல்லா பேத்துக்குமே நல்லா தெரியும். வாங்காத சகோதரிகள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 350 ரூபா தான். எல்லாமே பட்டு பிராசோ. கலர்ஸ் எல்லாமே சூப்பர் கலர்ஸுமா, இது வரைக்கும் வராத கலர்ஸுமா. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. முதல்ல முதல்ல நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறைய இருக்குமா. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்மா. இப்போ பாருங்கம்மா, இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சனிக்கிழமை நைட்டே வந்து ஷார்ட்ஸில் போட்டு விட்டோம். உங்களுக்கு சண்டே நைட்டு, இன்றைக்கி நைட்டு தான் வந்து நம்ம சண்டே நைட்டு தான் வந்து வீடியோ போடுவோம். சனிக்கிழமை நைட்டு இது பேல் பிரிக்கும் போது சின்னதாக ஒரு ஷார்ட்ஸு போட்டோம். அதிலே நிறையா சகோதரிகள் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி பாய் வீடியோ போட்டோன்னே என்கிட்ட சொல்லுங்கள், வீடியோ போட்டோன்னே எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்கன்னு ஒரே என்கொயரி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் போடுங்க. எல்லாமே சூப்பர் கலர்ஸு, எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு. வெறும் 350 ரூபா தான். இது ஃபுல் சாரீலாம் 1000 ருபீஸ் மேலே வருமா. நீங்கள் ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 3 சாரீ வாங்கிடலாம். நம்ம சாரீ எல்லா சாரியுமே அப்படி தான். நீங்கள் ஒரு சாரீ வாங்குற காசுக்கு எத்தனை வாங்கலாம்? 3 வாங்கலாம். இதில் உங்களுக்கு தைக்கணுன்னா கூட சொல்லுங்கள், தச்சே கொடுத்துட்றேன். 30 ரூபா தான் தையக்கூலி எக்ஸ்ட்ரா. 350 ப்ளஸ் 50 400, 430 ரூபா போட்டிங்கன்னா சூப்பராக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். பாருங்க, கலெக்ஷன் வேறு லெவல் கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன், அட்டகாசமாக இருக்குது. எடுத்துங்க டக்கு டக்குன்னு. வெறும் 350 ரூபா தான். நம்ம இன்ஸ்டா பேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ஷார்ட்ஸ் போடுறோம். அது எது எது வருதோ அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணாத சகோதரர்கள் இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷிஃபானா டெக்ஸ்ன்னு வரும்.
பாருங்க, ஒரு சில சாரியில் சாரியோட ப்ளவுஸே வருது. ஆனால் மோஸ்ட்லி வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வருது எல்லாத்துலேயுமே. டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவல் டிசைன்ஸ்மா, எல்லாமே அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. வெறும் 350 ரூபா தான். 350 ரூபாய்க்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி சாரீலாம் இனி அடுத்து எப்போ வரும்னு தெரியாது. வாங்காத சகோதரிகள் வாங்கிக்கோங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குமா. பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள். கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், பிராசோலே இது ஒன்று மட்டும் ஜரி பார்டர் வந்துடுது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 350 ரூபா தான், ஜஸ்ட் 350 தாம்மா. நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரிக்கா, இது உங்களுக்கு மடிப்பு கொசவத்தில் போயிடும். துணி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி கடைசியாக போட்டது ஜில் ஜில் ஜார்ஜெட் போட்டோம். ஜில் ஜில் ஜார்ஜெட் நல்ல ரெஸ்பான்ஸு, பரவாயில்ல, எல்லாம் எடுத்தீங்க. அதில் கூட இன்னொரு பார்சல் ஆர்டர் போட்டிருக்கேன், வருது. வாங்காத சகோதரர்கள் கடைக்கு நேரில் வந்து கூட வாங்கிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது டிசைன்ஸு. நீங்கள் 350 ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் எங்கே தேடினாலும் கிடைக்காதும்மா. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்ம கலெக்ஷன்மா எல்லாமே. பாருங்கள், பட்டு பிராசோவை பொறுத்தளவுக்கு நம்ம தான் ஹோல்சேல் டீலரே. உங்களுக்கு எப்பயுமே ரெகுலராக என்கிட்ட தான் வரும் பட்டு பிராசோ. அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி வாங்குறீங்க, பரவாயில்ல. எவ்வளோ நாளாச்சு பட்டு பிராசோ வந்து. நிறைய சகோதரிகள் வந்து எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ தான் வந்திருக்கு. அதனால் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. உங்களுக்கு வெறும் 350 ரூபா தான். பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு பல்லு இருக்குது. ஒரு சில சேரீயில் பல்லு வந்துச்சுன்னா ப்ளவுஸ் வராதுமா. சாரி பெருசாகவே இருக்குது, அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இந்த ரன்னிங் ப்ளவுஸோடு சேர்த்து 7 மீட்ரு இருக்குது. இந்த ரன்னிங் ப்ளவுஸ் இல்லைன்னா 6 மீட்ரு வரும். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு.
எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? அட்டகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், பிங்க்லேயே 2-3 டிசைன், அதனால தான் பிங்க்கு லைனாக வருது. இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, இன்றைக்கி சின்ன வீடியோ தான். நம்ம இன்றைக்கி பார்த்தது எல்லாமே பட்டு பிராஸாக தான்மா பார்த்துருக்கேன். இதோட ரேட்டு 350 ரூபா ப்ளஸ் 50 ரூபா ஷிப்பிங், 400 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துருமா. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.